வந்து பியூர் சாரின்றதுனால அவங்க வந்து சிம்பிளா ஒர்க் போதும், சாரி தான் ஹைலைட்டடா தெரியணும். நாங்க மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நார்மலா நம்ம வீட்ல யூஸ் பண்ற பனியன்ஸே அதுக்கு ஓகே.
ம் ம் ஆ
அவங்க சாரியில வந்து பீகாக் மோட்டிவ்ஸ் இருக்கும், அதனால நம்ம பீகாக் வச்சே இது ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம் நெக்ஸ்ட் ஜுவல் மாதிரி இருக்கு.
ஃபேன்சி சாரியோடது தான். ப்ரூச் வந்து நம்ம கிட்ட தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்தே ஸ்டார்டிங். இப்போ பேக்ல இந்த மாதிரி வி கொடுத்து ரொம்ப டீப் வைக்கும் டெய்ல் மாதிரி அட்டாச் பண்ணி அதுல நேம் இது பண்ண என்கேவ் பண்ணணும்.
ம்
சாரி கன்வெர்டட்
ம், நல்லா பெருசா சர்க்கிளா இருக்கு.
ஒரு ஃபுல் அந்த உள்ள வச்சோம்னா அப்படியே ஸ்டிஃபா நிற்கும்.
ஆ ஓகே.
சாரியா வாங்கிக்கலாம், இல்ல இதுல கவுன்ஸ் கஸ்டமைஸ் பண்ணணும்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம்.
ம் ம்
போட்டா அப்படியே பாடியோட ஃபிட் ஆகிருக்கும், கீழே மட்டும் இந்த புஷ்ஷுன்னு வரும்.
ஃபிட்டா இருக்கும். ஆமா ஆமா.
நல்லா ஹைலைட்டடா. இப்ப எல்லாருமே கேக்குறது வந்து ஸ்லீவ் பார்ட் தான் ஹைலைட்டடா கேட்க.
ஸ்லீவ்
ஆக்சுவலி இது வந்து ஃபீடிங் ஜிப்ஸோட கேட்டாங்க. ஸோ அதுக்காக நம்ம இங்க ஃபீடிங் ஜிப்பும் வச்சு நம்ம பிளவுஸ்ல ஜிப்ஸ் வச்சு நம்ம பண்றோம்.
ஓகே ஓகே. ஆ ஓ, பிளவுஸ்லேயே ஜிப்பு. ஆ ம் இது ரெண்டு ஸ்லீவுக்குமே
ரெண்டு ஸ்லீவுக்குமே ஏத்த மாதிரி நம்ம இந்த டிசைன் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணோம். அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த டிசைனை நம்ம அப்படியே ரெப்ளிகேட் பண்ணோம். இந்த மாதிரி நீங்க எந்த போட்டோஸ் கொடுத்தாலும் அதை நம்ம எம்ப்ராய்டரிலையும் பண்ணுவோம், ஆரிலையும்.
பரவாயில்ல
நம்ம வந்து அந்த கருக்கிற ப்ராப்ளம்ஸ் இதுல இருக்காது.
இருக்காது.
நம்ம பேர்ல்ஸ் தான் யூஸ் பண்றோம்.
ம் ம் ம்
சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ற எல்லா இடத்துலயும் நம்ம பேர்ல் யூஸ் பண்ணிடுவோம்.
ஸோ ten metres.
Actually ten metres fabric.
ஆ
இது போட்டா இந்த பிரின்சஸ் கட் பிரின்சஸ் மாதிரி இருக்கு.
ஹாய்ப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஹாய் மேம், என்னோட பேர் அபர்ணா.
ம் உங்கள் ஷாப் பற்றி சொல்லுங்களேன்.
ஆக்சுவலி இது Tasha Desighner Studio and நாங்கள் வந்து Tasha Designer studio நம்ம பிபி குளம்ல லொக்கேட் ஆயிருக்கோம்.
Tasha designer studio. ம் ஓகே
பிபி குளம்ல ஸ்டார் ஜெராக்ஸ்க்கு அண்டர் கிரவுண்ட்ல இருக்கோம். எம்எஸ் ஃபிஷ் ஸ்டாலுக்கு ஆப்போசிட்ல
ஓகே. மதுரையில் பிபி குளத்தில் இருக்குது.
மதுரை.
அந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் தாண்டினோடனே.
எம்எஸ் ஃபிஷ் ஸ்டால் வரும், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு மேம், அண்டர் கிரவுண்ட்ல.
ஆ ம் ம் என்ன உங்களோட பிஸ்னஸ் பற்றி சொல்லுங்களேன்.
அண்ட் ஆக்சுவலி இங்கே வந்து பியூரா நாங்கள் கஸ்டமைஸ்டு கார்மெண்ட்ஸ் மட்டும்தான் பண்ணுறோம். நம்ம ரெடிமேட்ஸ் மாதிரி எதுவுமே இங்கே வச்சிருக்கிற மாட்டோம்.
ம் ம்
கஸ்டமைசேஷன் நீங்கள் எந்த மாதிரி மாடியூலில் கஸ்டமைசேஷன் கொடுத்தாலும் நம்ம அதை வந்து பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ம் ம்
பிரைடல் பிளவுசஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே கவுன்ஸ்லேருந்து அண்ட் ஆல்சோ நம்ம எல்லா ஒகேஷனுக்கும் ப்ளஸ் நம்ம ரெகுலர் வேர்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணுறோம்.
ம் ம்
நீங்கள் ஃபேப்ரிக்ஸ் எடுத்து கொடுத்துட்டாலும் ஓகே, இல்லை நாங்களே ஃபேப்ரிக் சோர்ஸ் பண்ணி நாங்களே டிசைன் பண்ணணும்னாலும் நாங்கள் பண்ணி தருவோம். அண்ட் போத் ஆன்லைனும் நம்ம பண்ணுறோம், ஆஃப்லைனும் பண்ணுறோம்.
ம்
இப்போ ஆன்லைன் கஸ்டமர்ஸ்னா வேற ஊரில் இருக்கிற கஸ்டமர்ஸ் வந்து ஆன்லைனில் எங்ககிட்ட மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு வீடியோ காலில் மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஃபேப்ரிக் சோர்ஸ் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் கொரியரும் அனுப்பிச்சிருவோம்.
எத்தனை நாள் எடுத்துக்கிருவீங்க அந்த இது?
ஆரி பிளவுசஸ்னா டிசைன்ஸை பொறுத்து, இப்போ சிம்பிள் டிசைன் கொடுக்குறாங்கன்னா த்ரீ டேஸ்ல நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம்.
ம் ஆ ம் ம் ம்
அதே ஒரு வெட்டிங் அந்த மாதிரினா ஒரு ஃபைவ் டேஸ் மேக்ஸிமம்.
ம்
ஃபைவ் டேஸ்ல நம்ம ஆரி முடிச்சு ஸ்டிச்சிங்கும் முடிச்சு நம்ம கார்மெண்ட்டை கொரியர் பண்ணிடுவோம்.
ம் நம்மகிட்ட மினிமம் சார்ஜில் எவ்வளவுலேருந்து ஆரம்பிக்குது?
ஆரி பிளவுசஸ் பண்ணணும்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தான்.
ஆமா, அண்ட் இல்லை, ஸ்டிச்சிங்க்கு தனி மேம்.
ம் அந்த ஸ்டிச்சிங்க்கு சேர்த்துமா? தனி. ம்.
ஸ்டிச்சிங் அவங்க உங்களுக்கு இப்போ சில பேர் பிரின்சஸ் கட் கேட்பாங்க. ஸோ பிரின்சஸ் கட்டுக்கு வந்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம்.
ம். ஓகே. ம். ம்.
அதே இப்போ நார்மல் த்ரீ டாட் ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் தான் சார்ஜ் பண்ணுறோம்.
ம்.
ஸோ அதை பொறுத்து நமக்கு சார்ஜஸ் மாறும்.
ஓகே. இப்போ என்ன காமிக்க போறீங்க?
நம்ம ஆக்சுவலி இப்போ ஆரி வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு போட்டு வச்ச டிசைன்ஸ் கொஞ்சம் இருக்கு.
ம்.
பட் இது இன்னும் ஸ்டிச் ஆகலை. பட் ஃபேப்ரிக்ல எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
அதனால அதை மட்டும் ஜஸ்ட் ஒரு மாடலுக்காக காமிக்கலாம் அப்படின்றதுக்காக இதை காமிக்கிறோம். இந்த பேட்டர்ன்ல வந்து ஸ்லீவ்ஸ் தான் ஹைலைட் ஆகும்.
ஓகே.
பேக் நெக் வந்து சும்மா கம்மியாக தான் பண்ணியிருக்கோம்.
இது ரெண்டு ஸ்லீவுக்குமே.
ரெண்டு ஸ்லீவுக்குமே பேக்குக்கு வந்து சும்மா இந்த புட்டாஸ் மட்டும் தான் வரும், வேற எந்த ஒர்க்குமே வராது.
ம். இது வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணியே கொடுத்துருவீங்க.
ஆமா, இங்கே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது வந்து மல்டி கலர் சாரிக்கு கூட நம்ம இதை வந்து வேர் பண்ணிக்கலாம்.
வியர் பண்ணிக்கலாம். ம்.
அதுக்கேற்ற மாதிரி தான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும்.
ஆமா,
ம். சூப்பர். இப்போ இதுக்குன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
இது வந்து நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம்.
சூப்பர். ம்.
டிசைன்ஸை பொறுத்து நம்ம ப்ரைஸிங்.
நல்ல சூப்பராக இருக்குது. குவாலிட்டியாக இருக்குது. அது ஒவ்வொரு இதுவுமே குவாலிட்டியாக இருக்குங்க. இதோட லைஃப் எப்படி இருக்கும்ப்பா?
மேம் இதுக்கு லைஃப் வந்து நம்ம மெயின்டைன் பண் நல்லா மெயின்டைன் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் லைஃப் இருக்கும்.
ம்.
கண்டிப்பா டென் இயர்ஸ் இருக்கும் கண்டிப்பா.
டென் இயர்ஸ் வரைக்கும். ஆ.
இதை எப்படி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நார்மலா நம்ம வீட்ல யூஸ் பண்ற பனியன்ஸே அதுக்கு ஓகே.
ஆ. ம்.
பனியன்ஸ்குள்ள இதை ஃபோல்ட் பண்ணி நம்ம அப்படியே மேல அந்த பனியன் ஓப்பன் பண்ணிட்டு இதை உள்ள வச்சுட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு லாங் லைஃப் இருக்கும்.
ம். ம். ப்ளவுஸை வந்து ஒரு பனியனுக்குள்ளேயோ இல்லை பனியன் கிளாத்குள்ளேயோ வச்சுக்கலாம்.
பனியனுக்குள்ள வைக்கணும், வச்சா ஓகே.
ஓகே, பரவாயில்ல.
அதே வாஷ் வந்து இதை நார்மலா வாஷிங் மிஷின்ல இதுலலாம் வாஷ் பண்ணக்கூடாது.
வாஷ் பண்ணுறது? ம்.
ஷாம்பூ வாஷ் மட்டும் தான் பண்ணணும்.
ஷாம்பு வாஷ், ஜென்டில் வாஷ் பண்ணிடலாம்.
அப்படியே முக்கிய எடுத்துட்டாலே போதும், ஜென்டல் வாஷ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. ம். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அண்ட் நெக்ஸ்ட் டிசைன்லயும் இதே மாதிரி தான் நம்ம ஸ்லீவ்ஸ் மட்டும் தான் இதுலயும் ஹைலைட் பண்ணியிருக்கோம். நெக்குக்கு சும்மா புட்டாஸ் மட்டும் தான் இருக்கும் இதுல.
இதெல்லாம் இந்த ஃபேன்சி சாரீஸ்க்கோ?
ஆ இது ஃபேன்சி சாரியோட மாடல் பிளவுஸா.
ம். இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
இது இது வந்து thousand six hundred
super, நல்லா இருக்கு. அந்த ஃப்ளாரல் டிசைன் சூப்பராக இருக்குது. அந்த குட்டி குட்டியாக அந்த டியூப் பீட், கட் பீடோ, super.
cut bead ma'am.
ம். நல்லாயிருக்கு. அதெல்லாம் ஆன்லைனில் சொல்லிட்டா நீங்களே பண்ணி தந்துடுவீங்க.
ஆமாம் மேம், ஆன்லைன் மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துட்டு நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இது வந்து ஒரு ஸ்லீவ்லெஸ் பிளவுஸோடது, அதனால தான் ஸ்லீவ் டிசைன் இல்லை.
ம். ஓகே.
நெக்குக்கும் இந்த ஃப்ரண்ட்ல வர்ற பார்ட்டும் மட்டும்தான் இருக்கும்.
ஃப்ரண்ட் நெக்குக்கும். ஆ. ம்.
இது வந்து thousand two hundred rupees.
Okay. ம்.
அந்த கோல்டன் கலர்ல இருக்கிறதெல்லாம் லைட்டா கருத்துறதுன்னு சொல்றாங்களே, அது எப்படிப்பா?
இதுவும் நம்ம ஆக்சுவலி சுகர் பீட்ஸ் யூஸ் பண்றது இல்லை மேம். ஸோ வந்து அந்த கருக்கிற ப்ராப்ளம்ஸ் இதுல இருக்காது.
ஓகே. இருக்காது.
நம்ம பேர்ல்ஸ் தான் யூஸ் பண்றோம்.
ம். ம். ம்.
சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ற எல்லா இடத்துலயும் நம்ம பேர்ல் யூஸ் பண்ணிடுவோம்.
சூப்பர். ம்.
அதனால நமக்கு அந்த கருத்து போறது அந்த மாதிரி எந்த இதுவுமே இருக்காது.
கருக்காது. ஓகே. ரொம்ப நீட்டா இருக்கே.
இந்த பிளவுஸும் இதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
ம்.
நெக்குக்கு வந்து ரொம்ப ஹைலைட்ஸ் இல்லை, ஸ்லீவுக்கு தான் ஹைலைட்ஸ். இது வந்து ஸ்லீவ் பார்ட்.
ஓகே. ம். இப்படி
ஆமா,
நல்லா அழகா கியூட்டா இருக்கு.
இது எல்லாமே ஃபேன்சி சாரீஸ்க்கும் நம்ம போடலாம் அண்ட் சில்க் சாரீஸ்க்குமே போடலாம்.
ம். ம்.
இப்போ பிங்க் கலர் சில்க் சாரீ இருக்கு அப்படின்னா அதுக்கு இதை மேட்ச் பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா நம்ம ஒர்க் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதோட சாரீ வந்து கிரீன் வித் பிங்க், அதனால நம்ம இந்த மாதிரி போயிருக்கோம்.
பிங்க் கலர்ல. ம். ஓ. ம்.
அங்கங்க அந்த சாரியில காப்பர்ஸ் இருக்கும்.
ம்.
ஸோ அதனால இந்த ஷேட்ஸ் போயிருக்கோம்.
சூப்பர். இப்போ அவங்க வந்து மாடல் வந்து என்ன மாதிரி மாடல் கொடுத்தாலும் நீங்க பண்ணி தந்துருவீங்க.
ஏன் மேம், என்ன மாடல் கொடுத்தாலுமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ம்.
அவங்களே மாடல் கொடுத்துட்டாலும் ஓகே, இல்லைன்னா சாரியோட போட்டோஸ் கொடுத்துட்டா நம்ம மாடல்ஸும் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிடுவோம்.
ம். ம்.
நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்க அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ம். ம். ம்.
இது வந்து ஒரு சிம்பிள் பேட்டர்ன் தான் பண்ணியிருக்கோம். இது சாரியில பேர்ல் பேர்ல் ஒர்க் வர வர மாதிரி இருக்கும் அந்த பார்டர்ஸ்ல.
ம்.
அதனால அதுக்கேற்ற மாதிரி பேர்ல்ஸ் வச்சு நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் இந்த பிளவுஸை.
நல்லா இருக்கு. ம்.
இதுவுமே அந்த thousand five hundred to thousand seven hundred range தான்.
ம். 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 ஆனா நீங்க போடுற அந்த பீட்ஸும் சரி எல்லாமே குவாலிட்டியா போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா மேம். ஆக்சுவலி இதுல நம்ம என்ன மாதிரி பண்ணுவோம் அப்படின்னா, நார்மலா நீங்க ஒரு டிசைன் கொண்டு வரீங்க.
ம்.
இப்போ பின்ட்ரெஸ்ட்ல இருந்து நிறைய பேர் டிசைன்ஸ் எடுத்து கொண்டு வராங்க.
ம்.
இன்டர்நெட்ல இருந்து நிறைய, இப்போ இன்ஸ்டாகிராம்ல வேற யாரோட பேஜ்லயாவது இருந்தெல்லாம் டிசைன்ஸ் எடுத்து கொண்டு வராங்க.
ம். ம். ம்.
இப்போ அந்த மாதிரி கொண்டு வரும்போது அதுல அவங்க ஜர்தோசி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரைசிங் வரும்.
ம். ம்.
நார்மலா கட் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரைசிங் மாறும்.
ம். ம்.
ஸோ அவங்க என்ன குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்றாங்களோ அதை பொறுத்தும் அதோட ப்ரைசிங் மாறும்.
ம்.
இப்போ ஜர்தோசில இருக்கிற பேட்டர்னே நீங்க வேற ஏதாவது மெட்டீரியல் யூஸ் பண்ணி எங்களுக்கு ரெப்ளிகேட் பண்ணுங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரைஸ் கம்மி பண்ணி பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ ஜர்தோசி வந்து ப்ரைஸியா இருக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட்டிவ் மெட்டீரியல்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது ப்ரைசிங் கம்மியா இருக்கும், லுக் ஆனால் அதே தான் வரும்.
ஓகே. அதே தான் இருக்கும். ம்.
நம்ம யாருமே கிட்ட போய் அதை டச் பண்ணிலாம் பார்க்க போறது இல்லை.
பார்க்க போகிறதில்ல. எஸ்.
ஸோ அதனால நமக்கு லுக் அதே மாதிரி நம்ம கொடுத்துருவோம்,
அந்த ஒரிஜினல் அதே மாதிரியே ரெப்ளிகாவாக இருக்கும்.
அதே மாதிரியே ரெப்ளிகாவா இருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா இப்போ எல்லாராலையும் ஜர்தோசி வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது.
ஓ.
இப்போ ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் வந்து எல்லாருக்குமே அஃபோர்டபுள் இல்லை.
ம். ம்.
சில பேர் எனக்கு டூ தௌசண்ட் ரேஞ்சில் தான் வேணும் அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு நம்ம மெட்டீரியல்ஸ் மாற்றி பண்ணிடுவோம்.
ஓகே. சூப்பர். பட் அதோட அதோட லைஃப் எப்படி இருக்கும்?
நம்ம மெயின்டைன் பண்றதுல தான் ஆரியோட லைஃப் இருக்கு.
மெயின்டைன் பண்ணுறது தான். ம்.
இப்போ நம்ம நார்மலா சுகர் பீட்ஸ் யூஸ் பண்றோம்னா அது லைஃப் வந்து நம்ம கேரண்டியே கொடுக்கவே முடியாது. ஸோ சுகர் பீட்ஸ்க்கு.
சுகர் பீட்ஸ்க்கு. ம்.
பட் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம குவாலிட்டியா தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ அதோட லைஃப் நல்லாவே இருக்கும்.
ம். ஓகே. இது என்ன மாதிரி டிசைன்?
இதுவுமே நம்ம ஸ்லீவ் பார்ட் நல்லா ஹைலைட்டடா, இப்ப எல்லாருமே கேக்குறது வந்து ஸ்லீவ் பார்ட் தான் ஹைலைட்டடா கேக்குறாங்க.
ம். ஸ்லீவ். எஸ். எஸ்.
ஏன்னா பின்னாடி வந்து ஜடை போட்டு மறைச்சிருவாங்க, லூசர் விட்டுருவாங்க.
ஆமாம். ஆமாம்.
ஸோ பின்னாடி அவ்வளவா தெரியாது.
ம்.
ஸோ ஸ்லீவுக்கு தான் நம்ம எல்லாத்துலயுமே ஹைலைட்ஸ் கேக்குறாங்க.
அப்படியே அதை இங்கிட்டு காட்டுங்க.
சூப்பராக இருக்குங்க. நல்லா ஹெவியாக
இது சாரி மெரூன் வித் கிரீன், அதனால நம்ம இந்த மாதிரி அதுல கிரீன் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
க்ரீனாக. ம்
இதுக்கு வந்து கஸ்டமர் நம்மளோட ப்ரிஃபரன்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
ம்
பட்ஜெட் மட்டும் தான் நமக்கு கொடுத்தாங்க. ஸ்டிச்சிங்கோட சேர்த்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் நம்ம பட்ஜெட் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம்.
சூப்பர், நல்லா இருக்கு. இது அப்படியே கை ஃபுல்லாக அந்த தச்சு வரையில கை ஃபுல்லாக வரும்.
ஆமா,
ம் ம் ம்
அதே மாதிரி இப்போ இதோட சைஸிங்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸிங்குமே நமக்கு மாறும். இப்போ இதே டபுள் எக்ஸ்எல் சைஸ் இருக்கிறவங்க ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் சைஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ப்ரைஸிங் வரும்.
ம் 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 ஓகே.
அதுவே வந்து தேர்ட்டி சைஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரைஸிங் வரும். ஏன்னா நம்ம இவ்வளோ கை ஒர்க் பண்ண தேவையில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம இவ்வளோதான் ஒர்க் பண்ணுவோம். தேர்ட்டி இருக்கிறவங்களுக்கு இதுல இவ்வளோதான் ஒர்க் பண்ணுவோம்.
Okay okay. ஆ
ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த pricing எல்லாமே நமக்கு கம்மியாக வரும்.
good, correct. Yes, okay. ம் அதுவும் சைஸ் பொறுத்து மாறுது.
சைஸ் பொறுத்து ப்ரைஸிங் மாறும்.
ம்
பெருசா மாறாது, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த அந்த ரேஞ்சில் இருக்கும்.
ம் ம்
இது ஒரு ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ், அதனால நம்ம வந்து நெக்குக்கும் இங்கேக்கும் மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம் நல்லாயிருக்கு. ஏ பீகாக்.
இதுவும் ஒரு ஃபேன்சி சாரியோட பிளவுஸ். இது ரெட் கலர் சாரி. ஆனா அவங்க கான்ட்ராஸ்டா கிரீன் பிளவுஸ் போடணும்னு சொன்னனால இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம் ஒர்க்.
ம் ஓகே.
இது அங்கங்க ரெட்டும் கொடுத்து இதை ஹைலைட் பண்ணியிருக்கோம். அவங்க சாரியில வந்து பீகாக் மோட்டிவ்ஸ் இருக்கும், அதனால நம்ம பீகாக் வச்சே இதை ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம் ஆமாம், அந்த மாதிரி அந்த சாரியில வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆ டிசைன்.
என்ன மெட்டீரியல் இருக்கோ அது மாதிரி நமக்கு வந்து பட்ஜெட்டும் சாரியும் காமிச்சிட்டாங்கன்னா அதுல இந்த இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லி நம்ம பண்ணிடுவோம்.
ஆ ம் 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 பண்ணிடலாம்.
கஸ்டமர் கிட்ட வந்து அப்ரூவல் வாங்கிட்டு இது ஆக்சுவலி டிராஃப்டிங் பண்ண உடனே கஸ்டமருக்கு நம்ம போட்டோ அனுப்பிச்சிருவோம். இந்த டிசைன் தான் உங்களுக்கு நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ அனுப்பிச்சிருவோம்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ
அவங்க ஓகே சொன்னதுக்கு அப்புறம் சில பேர் நேர்ல வந்து பா பாக்குறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
பட் சில பேர் வீடியோ, மோஸ்ட்லி எல்லாரும் வீடியோ தான் கேட்கறாங்க.
வீடியோ தான்.
ஸோ வீடியோஸ் அனுப்பிச்சிருவோம் நம்ம.
ம் ம்
ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணிடுறோம் ஒர்க்.
போட ஆரம்பிச்சிருவீங்க. ஆ அந்த கை காட்டுங்க என்கிட்ட.
அண்ட் அதே மாதிரி இதுல நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்றோன்றதையும் நம்ம சொல்லிடுவோம் கஸ்டமர் கிட்ட.
ஓகே.
இந்த மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்றோம், இந்த கலர்ஸ் யூஸ் பண்றோம்னு சொல்லிட்டோம்னா அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க ஓகே வாங்கி அவங்க ஓகே சொன்னதுக்கு அப்புறமா தான் நம்ம இதுல ஒர்க் ஸ்டார்ட் பண்றோம்.
ம் முதல்ல அந்த காப்பி பண்ணதை வந்து இதில் போ வரைஞ்சதை வந்து அப்படியே அனுப்பிடுவீங்க.
ஆமா மேம்,
ஓகே, சூப்பர். ம்
இது ஆக்சுவலி ஒரு ஃபேன்சி சாரியோடது தான்.
நெக்ஸ்ட் ஜுவல் மாதிரி இருக்கு.
இது வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ்ல இருந்து எடுத்த டிசைன். அந்த கஸ்டமர் கொடுத்தாங்க, அதை அப்படியே நம்ம ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அவங்க யூஸ் பண்ணியிருந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே வேற. ஸோ அந்த பட்ஜெட்டிங் கொஞ்சம் ஹையா இருக்குன்னாங்க. ஸோ நம்ம அவங்களோட பட்ஜெட், கஸ்டமரோட பட்ஜெட் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் இந்த பிளவுஸ்க்கு.
ம் ம்
ஸோ நம்ம தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு என்ன மெட்டீரியல்ஸ் போட முடியுமோ அதை போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
இது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தானா?
தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் மேம்.
வேற லெவல்ப்பா. இதுதான் காஸ்ட்லியாக வரும்னு நினச்சேன். இன்னும் நல்லா சூப்பராக இருக்கு.
இல்லை தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். இப்போ நான் காமிச்ச எல்லாமே அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம் ம் அதோட கை காட்டுங்க. இது வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கோ?
ஆமாம் மேம், ஃப்ரண்ட்டுக்கு இது வந்து ஸ்லீவ்.
ம் ம் ம். இது அழகாக க்யூட்டாக அங்கே மட்டும் கீழே மட்டும் ஸ்லீவுக்கு.
ஆமாம், இது ஆக்சுவலி ஒரு டுவெண்ட்டி எயிட் அந்த பொண்ணு அவங்களோட சைஸிங் அவ்வளோதான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸ்லீவ் இங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே கவர் ஆகி வந்துடும்.
ம் ம் ஓகே.
இது பண்ணியிருக்கோம்.
இது நீட்டாகவும் இருக்கும், ராயலாகவும் இருக்கும்.
ஆமாம், இது வந்து ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் நம்ம இந்த டிசைன்ஸை பண்ணியிருக்கோம்.
ம். ஓ.
அவங்க சாரிலையுமே இதே மாதிரி கோல்டன்ல தான் அந்த புட்டாஸ் ஒர்க் எல்லாமே வரும்.
ம் ம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த டிசைன் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணோம். அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த டிசைனை நம்ம அப்படியே ரெப்ளிகேட் பண்ணுறோம்.
இது வந்து கைக்கு.
ஆமாம், இது ஆக்சுவலி பிரைட் பிரைட்ஸ் மேடே போடலாம். இந்த இந்த டிசைனை வந்து நல்லா இருக்கும் அழகா.
ம் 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 ம்.
இதுவே நம்ம நெட்ல பண்றோம் அப்படின்னா அப்போ வந்து வேற ப்ரைஸிங் வரும். ஏன்னா நெட்டை வந்து கண்டினியூஸா அதுல ஒர்க் பண்ண முடியாது, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் பண்ணுவாங்க.
முடியாது.
அண்ட் ஆல்சோ அதை நம்ம வைண்டிங் எல்லாமே டைம் எடுக்கும்.
ம்.
ஸோ டைமுக்கு கன்சியூமிங்க்கு தான் நம்ம ஆரியில வந்து எப்பவுமே ப்ரைஸ். டைமும் மெட்டீரியல் என்னென்ன யூஸ் பண்றோம் அதை பொறுத்து தான் ப்ரைஸிங் வரும். நெட்டுனா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து த்ரீ டூ வந்துடும், த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்துடும் ஸ்டார்டிங்.
ஓ, இந்த மாதிரி நெட் ஃபேப்ரிக்லையும் நீங்கள் பண்ணுறீங்க.
ஆ நெட்லையும் பண்ணலாம்.
ம் ம் ம்
இப்போ பாடி இந்த மாதிரி கொடுத்துட்டு ஸ்லீவ்ஸ் மட்டும் நெட் வைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருந்து தான் நம்ம ஸ்டார்ட்டே பண்றோம்.
ம் ம். இதுப்பா.
இது வந்து பிரைடல் பிளவுஸ் மேம், ஒரு பிரைடுக்கு பண்ணியிருக்கோம்.
ம்.
சிம்பிள் ஒர்க் தான் இது வந்து. பிரைடை பொறுத்த வரைக்கும் இது சிம்பிள் ஒர்க் தான். ஏன்னா பிரைடெல்லாம் நம்ம ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம்.
ஃபுல்லா எஸ்.
பட் இது வந்து அவங்க சிம்பிளாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. சாரீ வந்து பியோர் சாரின்றதுனால அவங்க வந்து சிம்பிளாக ஒர்க் போதும், சாரீ தான் ஹைலைட்டடாக தெரியணும் நாங்கள்.
ம் ம்.
ஸோ இந்த அவங்களோட சாரியில இந்த டிசைன் இருந்துச்சு. ஸோ அதே இன்கார்பரேட் பண்ணி இந்த பீகாக் போட்டிருக்கோம் நம்ம. அதே மாதிரி ஸ்லீவ்ஸுக்கு வந்து ஹேங்கிங்ஸ் கேட்டிருக்காங்க.
நல்லா கை காமிங்க நல்லா.
ஸோ இந்த ஹேங்கிங்ஸ் போட்டிருக்கோம். அண்ட் இந்த டிசைன் ஸ்லீவுக்கு போட்டிருக்கோம்.
ம் ம். ஓகே. இதுக்குன்னா மினிமம் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
இது வந்து ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து பண்ணலாம் மேம்.
ஃபைவ் தௌசண்ட்லேருந்து.
ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து இந்த ஒர்க் எல்லாமே நம்ம பண்றோம்.
சூப்பர். ஆ ஆ. ஓகே. ம்.
அண்ட் இது வந்து ஒரு எம்ப்ராய்டரி பிளவுஸ். இது என் எனக்கு எம்ப்ராய்டரி பண்ணனால நான் இப்படி வச்சிருக்கேன்.
ஃபுல் அண்ட் ஃபுல்
இது நார்மலாக பின்னாடி மட்டும் ஹைலைட் பண்ணிட்டு நம்ம இங்கே வந்து பைப்பிங் கொடுத்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இங்கே வந்து ஸ்லீவுக்கு ஒரு விளக்கு டிசைன் மட்டும். இது இந்த காதி சாரீஸ் வர்றதுல அதுக்கு பண்றது வரலட்சுமி நோம்புக்காக இதை பண்ணோம்.
நல்லா இருக்கே. ம் ம் ம்.
இந்த மாதிரி நீங்க எந்த போட்டோஸ் கொடுத்தாலும் அதை நம்ம எம்ப்ராய்டரிலையும் பண்ணுவோம், ஆரிலையும் நம்ம பண்ணி கொடுப்போம்.
பரவாயில்ல.
வெறும் த்ரெட் ஒர்க் மட்டும்.
த்ரெட் ஒர்க் மட்டும்.
ம்.
இது மெஷின் எம்ப்ராய்டரி ஆக்சுவலி. இதே ஹேண்ட் எம்ப்ராய்டரியும் பண்றதா இருந்தாலும் பண்ணலாம், பேஸ்ட் ஆன் our budget.
ஓகே. ஆ. ஆ. ம். ம்.
இப்போ நீங்க ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்றீங்க அப்படின்னா பட்ஜெட் கொஞ்சம் ஹையா இருக்கும். மெஷின் எம்ப்ராய்டரினா பட்ஜெட் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ம். ஓ!
இதோட இந்த டிசைனிங் பட்ஜெட் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி
ம். சூப்பர். ம். ஹேண்ட் எம்ப்ராய்டரி தான் கொஞ்சம் காஸ்ட்லியா வரும்.
ப்ரைஸியா இருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு normal princess cut blouse. Actually இது வந்து ஃபீடிங் ஜிப்ஸோட கேட்டாங்க. ஸோ அதுக்காக நம்ம இங்கே ஃபீடிங் ஜிப்பும் வச்சு நம்ம ப்ளவுஸில் ஜிப்ஸ் வச்சு நம்ம பண்ணுறோம்.
ஓகே, ஓகே. ஆ. ஓ! ப்ளவுஸ்லயே ஜிப்பு. ஆ. ம். இது பு- புதுசா இருக்கே!
ஆமாம், அதே மாதிரி இங்கே ஸ்லீவ்ஸ் மட்டும் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
பரவால்ல. ஆ.
இந்த இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருக்கோம் ஸ்லீவ்ஸில் மட்டும். இது சாரீ வந்து ஆர்கன்ஸா சாரீ, அதனால ஃப்ரண்ட்ல வந்து பிரின்சஸ் கட் பிளவுஸ்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுனால நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
ம். ம். நல்லாருக்கும். ம். ம்.
அண்ட் இது இப்போ ட்ரெண்டிங் ஸ்கேலப் டிசைன்.
ஓ!
இது ஸ்லீவ்க்கு வந்து ஸ்கேலப் பண்ணுறது இப்போ நம்ம ட்ரெண்டிங்ல இருக்க டிசைன்.
ஓகே. ம். ம்.
இது ஜென்ரலாக ஒரு நார்மலாக பேட்டர்ன் ப்ளவுஸ் இன்டர்நெட்லேருந்து எடுத்து கொடுத்த பேட்டர்னா நம்ம அப்படியே ரெப்ளிகேட் பண்ணிட்டு பைப்பிங் வச்சிருக்கோம், அவ்வளோதான்.
நீட்டா இருக்கு.
இது ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ். ஸ்லீவ்ஸ் மட்டும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான்.
ம்.
இது உங்க கஸ்டமர் கொடுத்த டிசைன் நம்ம அப்படியே ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம்.
ம்.
பிளவுஸு இது பேக்ல மட்டும் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஆ பரவால்ல.
டிசைனர் சாரியோட பிளவுஸ் இது, ஒரு மாடலுக்கு பண்ண பிளவுஸ் இது ஆக்சுவலி.
ம்.
அண்ட் சிங்கிள் டாட் பிளவுஸ் உள்ள பேடோட நம்ம கொடுத்துருக்கோம்.
சூப்பரா இருக்கே! ம்.
இப்போ பேக்ல இந்த மாதிரி வி கொடுத்து ரொம்ப டீப் வைக்கும்போது நம்ம இது உள்ள பிராஸ் எதுவும் யூஸ் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
ஸோ that நம்ம பேடடா இங்க கொடுத்துட்டோம்.
ஓகே, ஓகே, ஓகே.
அப்படியே பிளவுஸ் மட்டும் வேர் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஃபுல் ஸ்லீவ்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணிருக்கோம்.
ஃபுல் ஸ்லீவ். ம்.
இது வந்து ஒரு ப்ரூச் ஒர்க்கு. இப்போ ப்ரூச்சுமே ட்ரெண்டிங்ல இருக்கு, அதனால இந்த ப்ரூச் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ப்ரூச் வந்து நம்ம கிட்ட தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங்.
ம்.
ஸ்லீவ்ஸுக்கு சிம்பிளாக ஒரே ஒரு ப்ரூச் வச்சுட்டு ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கோம். இது நம்மளோட ப்ரிஃபரன்ஸ் தான், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
சூப்பர்.
இதே மாதிரி இதுவும் ஒரு நார்மல் பிரின்சஸ் கட் பிளவுஸ் தான். அதான் நம்ம பொட்டிக் ஃபினிஷ்ல தான் எல்லா ப்ளவுஸுமே இது ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி ஆமாம் ஃபினிஷில் நம்ம பண்ணுறோம்.
ஃபினிஷிங் வந்து பொட்டிக் ஃபினிஷ் இருக்கும். ம்.
இப்போ நான் இப்போ இந்த பிரின்சஸ் கட்லாம் வந்து ஒரு டூ டேஸ் ஒன் டே மேக்ஸிமம்ல நம்ம டெலிவரி கொடுத்துருவோம்.
ம். ம்.
இன்கேஸ் இப்போ எக்ஸ்ட்ரா ஆகுதுன்னா டூ டேஸ் அதுக்குள்ளே நம்ம டெலிவர் பண்ணிடுவோம் ப்ளவுஸ் முடிச்சு.
ம். ஓ.
வந்து ஒரு பேபியோட கவுனு, ஸோ இது ஃபேப்ரிக் கொடுத்துட்டாங்க. அந்த ஃபேப்ரிக்ல நம்ம இந்த கவுன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இமேஜ் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரியே நம்ம ரெப்ளிகேட் பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர். ம். ம். இந்த ஃபேப்ரிக்கு?
ஃபேப்ரிக் கஸ்டமரே கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டாங்க.
ம். ஓகே. ம்.
இதே ஃபேப்ரிக் நாங்கள் எடுத்து பண்ணணும்னாலும் பண்ணலாம்.
ம். பண்ணிடுவீங்க. ம்.
இதோட ஸ்டிச்சிங் காஸ்ட் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
ம்.
இது ஒரு குட்டி பையனோட குர்தா.
ம். நீட்டாக இருக்கு.
இது அவங்களுக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். இன்னும் அது ஒர்க் முடியல, ஹூக் எதுவுமே முடியல.
ம். ம்.
ஜஸ்ட் இப்போ நான் டிஸ்பிளேக்கு காமிக்கிறதுக்காக பண்ணியிருக்கோம்.
ம். ம். தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக தைக்க சொன்னால் தைப்பீங்க.
ஆமா, அதுக்கு அது சாம்பிள் பாக்குறது தான். ஆக்சுவலி போச்சம்பள்ளி ஃபேப்ரிக் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அதுல தான் ஸ்டிச் பண்ணோம். இது சாம்பிளுக்காக இதுல ஒன்று ஸ்டிச் பண்ணிட்டு இதோட ஃபிட்டிங் பார்த்துட்டு அதுல ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நாங்கள் அதுக்காக ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது ஒரு பாப்பாவோட பட்டு பாவாடை சட்டை.
ஓ, ரொம்ப க்யூட்டாக இருக்கு.
உம் இதுலயே நம்ம ஆரியும் பண்றோம். பட்டு பாவாடை சட்டைக்கு நெக் லைன்ல மட்டும் ஆரி பண்ணலாம், அந்த இங்க மட்டும் ஆரி, அண்ட் இந்த பார்டர்ஸ்ல ஆரி பண்றது எல்லாமே நம்ம பண்றோம்.
ஆ. ம். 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 ஓகே. ம். நல்லா இருக்கு.
பட்டு பாவாடை எல்லாமே ஸ்டார்டிங் ஃப்ரம் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ம்.
உள்ளே can can வச்சு ஸ்டிச் பண்ணணும்னாலும் நம்ம அப்படியும் பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
இது வந்து ஒரு mermaid cut dress,
ம். இப்போ வெஸ்டர்ன் வேர் மாதிரி இருக்கு.
வெஸ்டர்ன் வேர் மாதிரி ஒரு குட்டி பாப்பாவோட ட்ரெஸ் இது.
ம்.
பின்னாடி ஃபுல் ஓப்பன்ல ஜிப் வந்துடும். இதெல்லாம் பாடி கான்னு சொல்லுவோம்.
ம். ம்.
ஸோ அவங்க பாடிக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெஸ் டிசைன் பண்ணிக்கோ. போட்டால் அப்படியே பாடியோட ஃபிட் ஆகிருக்கும்.
ஃபிட்டாக இருக்கும்.
கீழே மட்டும் இந்த புஷ்ஷுன்னு வரும்.
ம். ஆமாம் ஆமாம்.
இதெல்லாமே நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து பேஸ்ட் ஆன் the Age, அவங்க க கஸ்டமரோட ஏஜ் பொறுத்து நம்ம இது மாறும்.
super. ம். ம். ம்.
ஃபேப்ரிக்ஸ் நம்மளே எடுத்தும் பண்றோம், இல்லை ஃபேப்ரிக்ஸ் கொடுத்துட்டாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடுறோம்.
ம்.
இது ஒரு ஃபுல் ரஃபல் ட்ரெஸ்.
ஓ ஓ. இது எத்தனை மீட்டர் இருக்கும்பா?
இது actually ten metres fabric தான்.
Ten metres. ஆ.
இது போட்டா இந்த பிரின்சஸ் கட் பிரின்சஸ் மாதிரி இருக்கும் இதோட லுக்கு.
ம். இப்போ டால் மாதிரி இருப்பாங்க.
இதெல்லாமே பர்த்டேஸ்க்கு நம்ம பண்ணலாம்.
ம். ம்.
இதுலயே பின்னாடி வந்து அந்த ஷால் மாதிரி அட்டாச் பண்ணி நே பர்த்டே கேர்ளோட நேம் எழுதி அந்த மாதிரியும் பண்ணலாம்.
ம். ம். ஓ,
ஸோ இது ஃபுல்லாக இப்படி ஃபுல் ஃப்ளேராக வரும் இந்த ட்ரெஸ்ஸு.
இங்கே பாருங்க. ம்.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து டூ ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
பேபிக்குல இருந்து நம்ம யார் சைஸ்க்கு வேணும்னாலும் இதை கஸ்டமைஸ் பண்ணலாம்.
ம். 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 ம்.
இப்போ நான் காமிக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுமே பேபி டு அடல்ட்ஸ் யார் சைஸ்க்கு வேணும்னாலுமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணுவோம்.
ம். கஸ்டமைஸ் பண்ணிடுவீங்க. ம்.
அண்ட் ஃபேமிலி காம்போஸ் கூட நம்ம பண்றோம். பர்த்டேக்கு ஃபேமிலி காம்போஸுமே பண்றோம்.
இந்த மாமன் daughter ம்.
Mom and daughter and plus ஃபாதருக்குமே நம்ம பண்றோம்.
ஃபாதருக்கும் ஆ, குர்தா மாதிரி.
ஃபாதருக்குமே ஷர்ட்டு அண்ட் குர்தா அந்த மாதிரி பண்றோம்.
ஆ, ஓகே.
காம்போஸ்க்கு மட்டும் ஜென்க்கு நம்ம பண்றோம்.
ம். ம்.
இது ஒரு மேக்ஸி, இது சாரி கன்வெர்டட், ஒரு ஃபுல் சாரி கன்வெர்டட் இது.
ம், நல்லா பெருசாக சர்க்கிளாக இருக்கு. ஓகே. ம்.
இது பின்னாடி சும்மா நம்ம அப்படியே ரோப் மட்டும் வச்சு இது பண்ணிருக்கோம்.
ம்.
பேனல் போட்டு. ம்.
ஆமாம், பேனல் கட்.
ம்.
ஒரு சாரியில பண்ண ஜென்ரல் குர்த்தி, we neck வச்சு காலர் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம்.
ட்ரெடிஷ்னல்.
இது அவங்க அம்மாக்கு இதே மாதிரி சாரி இருக்குன்னு சொல்லி அதுலேயே அந்த டாட்டருக்கும் ஒன்று எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
ம். ம். இந்த மாதிரி டாப்புக்கு எவ்வளோ வரும்?
இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி டாப்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்.
Five hundred.
இந்த மாதிரி டாப்ல இருந்து வெட்டிங் வேர்ஸ் வரைக்கும் எல்லாமே நம்ம பண்றோம்.
ம்.
நார்மலா இப்போ நீங்க குர்த்தி மெட்டீரியல் கொடுத்து சுடிதார் செட் மெட்டீரியல் கொடுத்து ஸ்டிச் பண்ண சொன்னாலும் அதுவுமே நம்ம பண்ணி கொடுப்போம்.
ம். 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 சூப்பர்.
இதுவுமே ஒரு சாரீ கன்வெர்டட் தான். இப்போ சாரீ கன்வர்ஷன் தான் ட்ரெண்டே.
ஆமாம் ஆமாம், இன்ஸ்டாவை திறந்தாலே இதுதானே.
அதனால எல்லாருமே சாரீ கன்வர்ஷன் தான் கேட்குறாங்க.
ம்.
நம்ம ஃபுல் ஃப்ளேரோட இதுவும் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ்ஸ் மட்டும் இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ்ஸ் கேட்டாங்க.
சூப்பர், நல்லாயிருக்கு.
ஸோ பஃப் ஸ்லீவ் வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
இந்த ஸ்லீவ் போடும்போது நல்லா லுக்காக இருக்கும்.
இது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பொண்ணுக்கு, அதனால இந்த பஃப் ஸ்லீவ் வேணும், இங்கே இது வேணும், பாம்பம் வேணும் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அவங்களே இமேஜ் கொண்டு வந்துட்டாலும் ஓகே, இல்லை இமேஜ் நம்மளே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ சாரி மட்டும் காமிக்கிறாங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பிளான் பண்ணிட்டு கஸ்டமருக்கு காமிச்சிருவோம்.
ம். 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 மாடல்ஸ் காமிச்சிங்கன்னா. ம். ம்.
அது ஓகேனா நம்ம அடுத்த ஸ்டிச்சிங் போயிடலாம்.
ம். ம்.
இது ஆக்சுவலி ஒரு ஃபோர் மந்த்ஸ் பேபியோட ட்ரெஸ்ஸு.
Four months baby.
ஆமாம், அவங்க மாம்க்கு பண்ணிட்டு அதே மாதிரியே நம்ம டாட்டருக்கும் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ. ம். ம்.
இது ஆக்சுவலி நம்ம கிட்ட சாம்பிளுக்கு ஒரு பீஸ் வச்சிருந்தோம். அவங்க அதை பார்த்துட்டே அப்படியே கேட்டனால அதே மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம்.
சரி, ஓகே. ம். ம். இப்போ
இது actually khadi tissue saree and Raga tissue, இது ரெண்டுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. சாரியா வாங்கிக்கலாம், இல்லை இதுல கவுன்ஸ் கஸ்டமைஸ் பண்ணணும்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம்.
ம். ம்.
அண்ட் ஆல்சோ இதுக்கு இப்போ பிளவுஸ் இது எதுலையுமே வராது.
ம்.
ஸோ நம்மளே பிளவுஸ் ஃபேப்ரிக் எடுத்து ஒரு பேட்டர்ன் பிளவுஸாவோ இல்லை ஆரி போட்ட மாதிரி எது வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொரியர் பண்ணிக்கலாம்.
ம். சூப்பர்.
எல்லாமே நம்ம Instagram trending mulmul sarees. And இதுவும் அதே மாதிரி தான். சாரிக்கு பிளவுஸ் நம்மளே டிசைன் பண்ணியும் கொடுக்கலாம், சாரியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச்?
இது வந்து ட்ரிபிள் நைன் வரும் ma'am.
ம். ம்.
Temple khadi sarees, temple khadi.
Temple khadi. ம். ம்.
And இதுல கவுன்ஸ் அண்ட் மேக்ஸிஸ் கஸ்டமைசேஷனும் இருக்கு. இல்லை சாரியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ம். ம். இதுலேயும் மேக்ஸி இதெல்லாம் பண்ணலாம்.
எல்லாமே பண்ணலாம் மேம். இப்போ கூட ஒரு ஒரு ஆக்ட்ரஸ் போட்டிருந்தாங்க இதே மாதிரி ஒரு மேக்ஸி பண்ணி இதே மெட்டீரியல்ல.
சூப்பர். ம். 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 ம்.
ஸோ அது வந்து கொஞ்சம் வைரல் ஆச்சு இந்த பிளாக் கலர்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே. ம். ம். ம்.
சாரியாவும் வாங்கிக்கலாம், இல்லை இதா வேணும்னாலும் நம்ம மெட்டீரியலாவே எடுத்து எங்ககிட்ட கஸ்டமைஸ் பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது வந்து மகேஸ்வரி காட்டன் அண்ட் இது வந்து plain tissue saree.
Maheswari cotton.
ஆமாம்,
ம்.
ம்.
இது எல்லாமே பிளேன் கா காதி சாரீஸ்.
ம்.
ஸோ இதுலேயும் கஸ்டமைசேஷன் அவைலபிள் அண்ட் பிளவுஸ் நாங்களே டிசைன் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு சாரியாக வேணும் அப்படின்னா.
ஓ. ம். ம். ம்.
ஸோ இதோட ப்ரைஸஸ் எல்லாமே வந்து த்ரீ டபுள் நைன் வரும்.
த்ரீ டபுள் நைன் தானா?
ஆமாம் மேம்.
சூப்பர், நல்லா சூப்பராக இருக்குது குவாலிட்டி வைஸ். த்ரீ டபுள் நைனுக்கு. ம்.
ஹாட் காதி இது இப்போ ட்ரெண்டிங் சாரீ ஆக்சுவலி.
ம். எஸ்.
கலர் இப்போ நம்ம காமிக்கிற எல்லாமே சாம்பிள்ஸ் தான். கலர்ஸுமே இதில் அவைலபிள் இருக்கு அண்ட் மல்டிபிள்ஸுமே அவைலபிள் இருக்கு.
ம். ம்.
பெயிண்டட் சாரீ, இதுல ஹேண்ட் பெயிண்ட், இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிள் அண்ட் மல்டிபிள்ஸ் கேட்டாலுமே கிடைக்கும்.
ஹேண்ட் பெயிண்ட். ம். சூப்பராக இருக்குது. இது எப்படி போயிருமா இல்லை
இல்லை மேம், நம்ம இது காதி சாரீஸ் பொறுத்த வரைக்கும் எதுவுமே வாஷிங் மிஷின்ஸ்ல போடக்கூடாது.
போடக்கூடாது? ம்.
எல்லாமே ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும்.
ம். ம்.
அந்த பிளெயின் சாரீ வேணும்னா நம்ம வாஷிங் மிஷின்ல போட்டுக்கலாம்.
ம். ம்.
மற்றபடி எல்லாமே வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும் சாரீஸை.
நீட்டாக ஜென்டில் வாஷ் மட்டும் பண்ணிக்கணும்.
ஆமாம், நம்ம ஷாம்பு வாஷ் மட்டும்தான் பண்ணணும்.
ம்.
ஸோ இது எல்லாமே நீங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டு நம்ம இந்த மாதிரி சாரீஸ் கட்டும் போது ரொம்ப அழகாக இருக்கும்.
அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அண்ட் அதே மாதிரி ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணுறவங்களும் பண்ணலாம். நம்ம காலர் நெக்கோ க்ளோஸ் நெக்கோ போட்டோம் அப்படின்னா ரொம்ப ப்ரொஃபஷ்னலாகவும் இருக்கும்.
ம். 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 நெக்ஸ்ட்டுப்பா.
இது வந்து ஒரு குட்டி பாப்பாவோட பர்த்டே கவுன். இது வந்து டூ இயர்ஸ் பேபியோட பர்த்டே கவுன் இது. இதுக்கு வந்து ஆமாம், இதுக்கு பின்னாடி இன்னும் அந்த இது அட்டாச் பண்ணணும், டெய்ல் மாதிரி அட்டாச் பண்ணி அதில் நேம் இது பண்ண என்கேவ் பண்ணணும்.
அப்பா, ரொம்ப கிராண்டாக இருக்கே. ம். ம்.
ஸோ இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் த்ரீ ஃபைவ்லேருந்து வரும்.
ம்.
பேஸ்ட் ஆன் the age நம்ம ஃபேப்ரிக்கை பொறுத்து ப்ரைஸிங் வந்து மாறும்.
ப்ரைஸ் மாறும்.
இதை நாங்கள் பண்ணுறதுக்கு வந்து ஃபோர் ஃபோர் ஆச்சு, ஃபோர் தௌசண்ட் ஆச்சு.
ம்.
ஃபேப்ரிக் நாங்களே வாங்கிட்டு நாங்கள் இது பண்ணிடுவோம்.
ஓ, இன்க்ளூடிங் ஃபேப்ரிக்கோட சொல்கிறீங்க.
இன்க்ளூடிங் ஃபேப்ரிக்கோட ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்.
ம். ம். ஓகே.
பின்னாடி இதோட ஒரு டெய்ல் வந்துடும். டெய்லில் வந்து நேமும் எழுதி கொடுத்துருவோம்.
ஓ
அண்டு இதில் வந்து த்ரீ ஃபோர் லேயர்ஸ் நம்ம அட்டாச் பண்ணியிருப்போம். உங்களுக்கு எவ்வளோ பஃபியாக வேணுமோ அதை பொறுத்து இதில் லேயர்ஸ் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்.
ஓ, அந்த நெட்டே டபுள் லேயர் கொடுத்துருக்கீங்க கீழே.
ஆமாம், ட்ரிபிள் லேயர் வரும் மேம் நெட்டே, triple layer net.
Net triple layer. Okay. ஓ ஆமாம், எஸ். ஆ.
And நம்ம கீழே வந்து இதில் எல்லாமே ஹார்ஸ் பிரைட் கொடுத்துருப்போம்.
ம்.
ஸோ நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஷேப்ல நிற்கும்.
ம். ம். ம்.
அதுக்காக நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம்.
நல்லா நீட்டாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது, கிராண்டாகவும் இருக்குது.
இதுதான் அந்த ஹார்ஸ் பிரைட்.
ம்.
நம்ம இதை யூஸ் பண்ணி தான் கீழே வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்.
ம். அதனால தான் இந்த பஃபி அப்படி
பஃபியா இந்த மாதிரி வருது. இதெல்லாம் நீங்க போட்டிங்கனாலே சூப்பரா இருக்கும். அந்த பிரின்சஸ் ஃபீலிங் வரும்ல, அது எல்லாமே இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போ வரும்.
குவீன் மாதிரி இருப்பாங்க. ஆ. ம்.
அண்ட் ஆல்சோ நம்ம எல்லா டைப் ஆஃப் கவுன்ஸுமே பண்றோம்.
ம்.
இந்த ஃபிஷ் போன்ஸ் வச்சு பண்ற கவுன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிள்.
ம். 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 ம்.
இது வந்து அந்த உள்ள வச்சோம்னா அப்படியே ஸ்டிஃபா நிற்கும்.
ஆ, ஓகே ஓகே.
அது எல்லாமே இந்த ஃபிஷ் போன்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
அண்ட் போனிங் வந்து நம்ம காட் செட்டுக்கு யூஸ் பண்றது. காட் செட் பிளவுஸ் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு.
கார்ட் செட்டு. ஆமாம்.
ஸோ நாங்கள் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அந்த பிளவுஸ்.
ம்.
முடிச்சதுக்கப்புறம் நான் அடுத்து எங்கள் பேஜ்ல அப்டேட் பண்ணுவோம், அதில் பாருங்க.
ஓகே. ஓகே. ஓகே.